அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா, லூக்கா 14ஆம் அதிகாரத்தில் 34வது வசனம். இங்கே சொல்லப்படுற காரியம், உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? இங்கே உலகபூர்வமான காரியமாக பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு ஆகாரம் செய்தாலும் அதில் உப்பு இல்லை என்றால் அதில் உள்ள ருசி ஒன்றுமே இராது. அது வாசனை இருந்தாலும் சரி, நாம் காணும்போது கண்களுக்கு நன்மையாக தோன்றினாலும் ருசி என்பது அங்கே உப்புனால்தான். இங்கு ஒரு உவமையாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஆவிக்குரிய காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நம்மை தேவன் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியாகவும் அவர் சிருஷ்டித்தார். அதில் பார்த்தீங்கன்னா தேவன் சத்தியமாகவே இருக்கிறார். இந்த சத்தியம் நீதியாக வெளிப்பட வேண்டும். அந்த நீதி என்கிற காரியம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனுக்கென்று ஒரு கிரியைகள் வெளிப்பட்டது, அது நீதியாக வெளிப்பட்டது. அதே சாயலாக உண்டாகப்பட்ட நமக்கும் அதன்படியே நம்மை சிருஷ்டித்த தேவன் அந்த காரியத்தின்படியே இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காரியம் எதற்காக என்னவாக இருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, அதே mathew 5ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் இங்கே கொடுக்கப்படுற காரியம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய காரியங்கள் நம்முடைய கிரியைகள் சத்தியத்தின்படியே வெளிப்பட வேண்டும். இங்கே வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா இவ்விதமாக, அதாவது 14ஆம் வசனத்தில், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையில் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதுன்ற ஒரு வார்த்தை இருக்கு. அதை 16ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இவ்விதமாய் மனுஷர் தங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. தேவன் இந்த பூமியில நம்ம சிருஷ்டித்தது காரியமும் நற்கிரியைகள். முதலாவது வெளிப்படுத்தின காரியத்தின்படி நீதி, சத்தியம் நீதியாக வெளிப்படணும். அந்த நீதியும் என்ன இருக்கணும்? நற்கிரியைகள், நன்மையான காரியமாக இந்த சத்தியத்திலிருந்து புறப்படுகிறது எல்லாமே, அதன்படி நடக்கிற எல்லாமே, அது கிரியைகள் எப்படி இருக்கும்னா நன்மையாகவே இருக்கும், நற்கிரிகளாக இருக்கும். இந்த நற்கிரிகள்னால என்ன பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா, தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, உலகத்தை சார்ந்திருக்கிறவங்க, அவங்களும் ரட்சிப்புக்குள் வருவதற்கு நம்மை கண்டு, நம்முடைய நற்கிரிகைகளை கண்டு அவர்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படியாக, பற்றி கொள்ளும்படியாக நம்மிலிருந்து இந்த நீதி கிரியைகளாக வெளிப்படணும் என்றாரு. இந்த கிரியைகள் அப்படி வெளிப்படும் போது, நற்கிரியைகள் வெளிப்படும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிதான் இருக்கணும். இப்ப நமக்கு ஒருத்தருக்கு தானம் பண்ணுவோம், இலவசமாக நம்ம கொடுப்போம், அந்த இலவசமாக நம்மள்கிட்ட இருக்குதுன்னு கொடுப்போம், அது அல்ல. அதுலேயும் பெருமை வராமல், அந்த பெருமை, சுயமான பெருமை வராமல் செய்கிற காரியம் அதை பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக தான் உண்டா இருக்கணுன்றாரு. எப்படி நீங்க செய்யும்போது உங்கள் வெளிச்சம், அதாவது உங்களிருந்து வெளிப்படுகிற நல்ல கிரியைகள் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. யாருக்கு முன்பாக என்று பார்த்தீங்கன்னா, தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்தை சார்ந்திருக்கிறவங்களுக்கு பிரகாசமாய் இருக்கும். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காரியம் விசுவாசம் மாத்திரம் அல்ல, அது கிரியையினால் அது வெளிப்படும் போதுதான் நம்மை தேவன் சிருஷ்டித்த காரியமாக நற்கிரியைகளுக்காக தான் தேவனை பற்றி கொண்டு அந்த காரியத்தின்படி நம்மிலிருந்து சத்தியம் நீதியாக, அந்த நீதி நற்கிரியைகளாக வெளிப்படும் போது தேவனை அறியாமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற உலகத்தை சார்ந்திருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அப்படி நீங்கள் நற்கிரியைகள் உங்களிடத்திலிருந்து புறப்படாமல் இருந்தால் எதற்கு பிரயோஜனப்படுவீர்கள் என்று இந்த காரியத்துல அவர் சொல்ற காரியமே சாரமற்கப்படும். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்?
அதனால் நம்மளுடைய நல்ல கிரியைகள் வெளிப்படலைன்னா பிரியோஜனம் இல்லைன்னு தான் இந்த வார்த்தையுடைய காரியம். அதற்காக நம் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் நம் தேவன் இந்த காரியத்தை வெளிப்படுத்துறதுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றிற்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.